ஆன்மீக நண்பர்களே, infokingmohan youtubechannel சார்பாக உங்களை மனதார வரவேற்கின்றோம். தினமும் ஒரு ஆன்மீக தகவல்களை இந்த infokingmohan YouTube சேனலில் பதிவிட்டு வரோம். நீங்கள் உறவினர்கள், நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த சேனலை தெரியப்படுத்தி subscribe செய்து வைத்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இன்றைய ஆன்மீக தகவல்கள் பகுதியில் வைகுண்ட ஏகாதசி பற்றி தெளிவாக பார்க்கலாங்க. வைகுண்ட ஏகாதசினா எப்போ வரும், அதை கடைபிடித்தோம் அப்படின்னா எந்த கடவுளினுடைய அதிர்ஷ்டம் பெருகும் அப்படிங்கிறதையெல்லாம் தெளிவாக பார்க்கலாம். முக்கியமான ஏகாதசிகளில் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி மிக மிக முக்கியமானது. ஏகாதசி விரதம் இருந்தாலே அளவில்லாத நலன்கள் கிடைக்கும் அப்படின்னு கிருஷ்ணருக்கு மிகவும் விருப்பமான மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி எப்படிப்பட்ட மகத்துவமான பலன்களை எல்லாம் தரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். சொர்க்கவாசல் திறக்கப்படக்கூடிய நிகழ்வு இந்த வைணவ தலங்களில் ஏகாதசி அன்னைக்கு தான் நடக்கும். அதாவது 2025ஆம் ஆண்டில் வைகுண்ட ஏகாதசி எப்போது வருது, இந்த நாளில் எப்படியெல்லாம் வழிபட வேணும், என்ன செய்தால் அதிர்ஷ்டம் செல்வ வளமெல்லாம் கிடைக்கும், பெருமாளினுடைய அருள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது அனைத்து விரதங்கள்லேயும் மிகவும் உயர்வான விரதமாக கருதப்படுது. ஏகாதசி விரதம் பெருமாளின் அருளை பெற கடைபிடிக்க வேண்டிய விரதம் தான் ஏகாதசி விரதம்னு சொல்லலாம். ஏகாதசி திதியில் துவங்கி துவாதசி திதியில் நிறைவு செய்ய வேண்டிய விரதம் இந்த ஏகாதசி விரதம். பாவங்களை போக்கி மோட்சத்தை தரும் விரதம் ஏகாதசி விரதம் அப்படிங்கிறதும் அனைவருக்கும் தெரியும். ஆனாலும் வாழ்க்கையில் பிறகு மோட்சத்தை மட்டும் இல்லாமல் வாழும்போதே அளவில்லாத ஏராளமான நல்ல பலன்களை தரக்கூடிய விரதமும் இந்த ஏகாதசி விரதம்தான். துன்பம் தீர, வெற்றி கிடைக்க, செல்வம் சேர, நோய்கள் நீங்க என எல்லா விதமான பிரச்சனைகளும் தீரணும்னா ஏகாதசி விரதம் கண்டிப்பாக அனைவரும் இருக்க வேண்டும். அனைத்து ஆன்மீக இந்து நண்பர்களும், உலகத்தில் உள்ள அனைத்து tamil உறவுகளும் நண்பர்களும், tamil கடவுளை வழிபடக்கூடிய அனைத்து உறவுகளும் சொந்தங்களும் இந்த ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். வைகுண்ட ஏகாதசி அப்படின்னா திதிகளில் 11வது திதியாக வரக்கூடிய ஏகாதசி வளர்பிறை மற்றும் தேய்பிறை என மாதத்திற்கு 2 முறை, வருடத்திற்கு 24 அல்லது 25 ஏகாதசிகள்லாம் வரும். இந்த அனைத்து ஏகாதசி விரதங்களையும் கடைபிடிக்க முடியாதவங்க சில குறிப்பிட்ட மாதங்களில் வரக்கூடிய ஏகாதசியில் விரதம் இருந்து பெருமாளை மனதார வழிபட்டாலே வருடத்தின் அனைத்து ஏகாதசிகளிலும் விரதம் இருந்த பலனையும் பெருமாளினுடைய அருளையும் பெற்றுவிடலாம். அப்படி அளவில்லாத பல நன்மைகளை தரக்கூடிய ஏகாதசி விரதம் தான் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசின்னு சொல்லுவாங்க. வைகுண்ட ஏகாதசி விரத முறைகள் என்னென்னா, மார்கழி அமாவாசையான அனுமன் ஜெயந்திக்கு பிறகு 11வது நாள் வைகுண்ட ஏகாதசியாக கொண்டாடப்படுது. ஏகாதசிகளில் மிகவும் உயர்வான பலன் தரக்கூடிய ஏகாதசியாக அது கருதப்படுது. பாவங்களை நீக்கி பிறப்பிறப்பு இல்லாத மோட்ச நிலையை தரக்கூடிய விரதம் அப்படிங்கிறதுனால மோட்ச ஏகாதசி அப்படிங்கிற பெயரும் இருக்குது. இந்த ஏகாதசியில் விரதம் இருந்து இரவு கண்முழித்து பரமபத வாசல் எனப்படும் சொர்க்க வாசல் வழியாக சென்று பெருமாளை தரிசித்தோம்னா மோட்சத்திற்கு செல்வதற்கு வழி பிறக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாகவே இருக்குது. வைகுண்ட ஏகாதசி 2025 மிக சிறப்பான வருடத்தில் துவக்கம் மற்றும் இறுதியில் 2 வைகுண்ட ஏகாதசிகள்லாம் வருது. இந்த ஆண்டில் மொத்தம் 25 ஏகாதசிகள் வர இருக்குது. வருடத்தின் முதல் மற்றும் கடைசி ஏகாதசியே வைகுண்ட ஏகாதசியாக இருக்கிறதுனால இது பெருமாளினுடைய வழிபாட்டிற்குரிய புண்ணிய ஆண்டாவே கருதப்படுது. 2025ஆம் ஆண்டில் முதல் வைகுண்ட ஏகாதசி ஜனவரி 10ஆம் தேதி முடிவடைந்து விட்டது. ஆல்ரெடி முடிவடைஞ்சிருச்சு. ஜனவரி 9ஆம் தேதி பகல் 12 மணியிலிருந்து ஜனவரி 10ஆம் தேதி காலையில் 12 மணி வரைக்கும் ஏகாதசி திதி இருந்திருக்கு. அது அன்றைய தினம் முருகப்பெருமானுக்கு கார்த்திகை நட்சத்திரம் இணைந்து வர்றதுனால இது வேண்டுதல்களை நிறைவேற்ற அற்புதமான நிறைவான நாள் அப்படிங்கிறதாவே இருந்ததுங்க. இது ஆண்டினுடைய கடைசியில் அடுத்த வைகுண்ட ஏகாதசி வருது. வைகுண்ட ஏகாதசி என்று உபவாசமாக இருந்து அன்று இரவு கண்முழித்து மறுநாள் காலை பாராயணம் செய்து பல வகையான காய்கறிகள் சமைத்து உபவாசத்தை நிறைவு செய்யணும். அன்று மாலை விளக்கேற்றி பெருமாளை வழிபட்ட பிறகு விரதத்தை நிறைவு செய்யணும். பெருமாளுக்குரிய மந்திரங்களை சொல்லி தொடர்ந்து வழிபடணும். அன்றைய தினம் உணவு, உடை உள்ளிட்ட பொருள்களை இல்லாதவர்களுக்கு தானமாக வழங்கி உதவி செய்வது சிறப்பு. வைகுண்ட ஏகாதசியினுடைய விரத பலன்கள் மந்திரங்களை எல்லாம் பார்க்கலாம். வைகுண்ட ஏகாதசி என்று விரதம் இருந்தால் ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலையை அடைய முடியும். உள்ளமும் ஆத்மாவும் தூய்மை அடையும். மோட்சம் கிடைக்கும். இது தவிர இந்த உலக வாழ்க்கைக்கு தேவையான அதிர்ஷ்டம், செல்வ வளம், வெற்றி உள்ளிட்ட அனைத்து நலன்களையும் அளிக்கும். இவை அனைத்தும் கிடைக்க வேண்டிய வைகுண்ட ஏகாதசி என்று நம்ம என்னென்னா ஸ்லோகன் சொல்லணும். ஓம் நமோ நாராயண நமக, ஓம் நமோ பகவதே வாதேவாய, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. இந்த மந்திரங்களை எத்தனை முறை சொல்லி முடியுமோ அத்தனை முறை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். ஓம் நமோ நாராயண நமக, ஓம் நமோ பகவத வாதேவாய, ஹரே ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. உண்மையான பக்தியுடன் பெருமாளுடைய அருள் கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார வேண்டி இந்த மந்திரங்களை எல்லாம் சொல்லி வந்தேன்னா மிகப்பெரிய மாற்றத்தை வாழ்க்கையில் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. நண்பர்களே, இப்பொழுது நம்ம வைகுண்ட ஏகாதசி பற்றியும் வைகுண்ட ஏகாதசியினுடைய சிறப்புகளை பற்றியும் தெளிவாக பார்த்தோம். இன்னும் சில சிறப்புகள்லாம் இருக்குது. எப்படி அப்படின்னா, வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிறது உற்பத்தி ஏகாதசி அப்படின்னே சொல்லுவாங்க.
உற்பத்தி ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. சுக்லபட்சத்தில் வரக்கூடிய ஏகாதசிக்கு வைகுண்ட ஏகாதசின்னு பேர். சுக்லபட்சத்தில் வரக்கூடிய ஏகாதசிக்கு வைகுண்ட ஏகாதசின்னு பேர். ஏகாதசி அன்னைக்கு அவல் வெல்லம் கலந்த நைவேத்தியமெல்லாம் வைத்து சாப்பிட்லாம். முழு விரதம் இருக்க முடியாதவங்க மதியம் இரவு பலகாரம் மட்டுமே சாப்பிடுவாங்க. அன்று இரவு முழுவதும் கண் முழித்திருந்து இறைவன் நாமத்தை உச்சரிக்கணும். பக்தி பாடல்கள்லாம் பாடி வழிபடணும். மறுநாள் அதிகாலையில் சூரியன் உதிக்கும் முன்னாடி நீராடிக்கணும். அன்றைய தினம் பச்சரிசி சோறு, அகத்திக்கீரை, நெல்லிக்காய், கருணக்கிழங்கு, புளிக்குழம்பு சாப்பிடுவது நல்லது. இந்த வழிபாட்டில் மனமும் உடல் நலமும் சீராகும். சிறப்பு வாய்ந்த மார்கழி மாதத்தில் ஏகாதசி விரதத்தை இனிதே கடைபிடித்து பாற்கடலில் துயிலும் பரந்தாமனை வழிபட்டா வாழ்க்கை வளமாகும், வளர்ச்சி பெருகும், வருங்காலம் நலமாகும். அதாவது வளர்ச்சிக்கு வழிகாட்டக்கூடிய வைகுண்ட ஏகாதசியை நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா 16 திருநாமங்கள் முக்கியமானதாக சொல்கிறாங்க. விஷ்ணுவுக்கு 1000 திருநாமங்கள் இருந்தாலும் 16 திருநாமங்கள் தான் முக்கியமானது. அது ஸ்ரீ விஷ்ணு, நாராயணன், கோவிந்தன், மதுசூதனன், ஜனார்த்தனன், பத்மநாபன், பிரஜாதிபதி, வராகன், சக்கரதாரி, வாமனன், மாதவன், நரசிம்மன், திரிவிக்ரமன், ரகுநந்தனன், ஜலசாயினன், ஸ்ரீதரன். இந்த மாதிரி 16 பேர்களையும் வழங்க பெருமாள் இந்த 16 பெயர்களையும் சொல்லி வைகுண்ட ஏகாதசி என்று விஷ்ணுவை வணங்கினால் வேண்டிய வரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பாற்கடலில் துயிலும் பரந்தாமனுக்கு பல விழாக்கள் இருந்தாலும் வைகுண்ட ஏகாதசி பக்தர்களின் மனதில் இடம்பெறக்கூடிய முக்கியமான பக்தி திருவிழாவாகும். இந்த ஏகாதசி என்று சொர்க்கவாசல் நுழைதல் அப்படிங்கிற நிகழ்வு விஷ்ணு ஆலயங்களில் எல்லா பக்கமும் நடைபெறும். வைகுண்ட ஏகாதசி என்று வரக்கூடிய சொர்க்கவாசலை திறந்து வைப்பாங்க. ஆண்டு முழுவதும் அடைத்து வைத்திருக்கக்கூடிய கதவு அன்று மட்டும் திறந்திருக்கும். சொர்க்கவாசல் வழியாக நாம் நுழைந்து வந்த சிக்கல்கள்லாம் தீரும், செல்வ வளம் சேரும். நன்றி ஆன்மீக நண்பர்களே.